மொத்தம் எத்தனை ஏக்கர் சாமி? ஏ செந்தில் சார், 6 ஏக்கர் 30ஆ? வணக்கம். இப்போ பெரியகுளத்தில் ஊரின் மேற்கு பக்கம், தேனி மாவட்டம் சொத்துது. பெரியகுளத்தில் ஊரின் மேற்கு பக்கம் ஒரு 6 ஏக்கர் 70 சென்ட் உள்ள ரொம்ப இந்த சொத்து ரோடு பேஸ் இருக்குது. மேற்கு வந்து அகமலைக்கு போகிற பாதை இது. பென்சிங் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாக. ரோடு பஸ்ஸு போகிற ரோடு தான். அந்த கட்டுக்காலிலேருந்து அப்படியே வருது. இதோட விலைவாசி பார்த்திங்கன்னா பல்காக 2.5 கோடி ஃபைனல் கேட்குறாங்க. பெருசாக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி 6 ஏக்கர் 70 சென்ட் கிட்டத்தட்ட 7 ஏக்கர் வந்துடுது.
வந்தோம் திறந்தாங்க, உள்ள போய் அவர் பார்க்க மாட்டாரு. அத்தனை ரோக்கு பிடிச்சிடாண்ணா, பிடிச்சா மாட்டே பிடிச்சிடா. ஆனா ஆனா
இல்லை இல்லை.
இந்தா போத்தா ராமண்ணா ரெண்டா மாட்டை.
நல்ல நல்ல மரங்கள் தான் அது. 2.5 கோடி ஃபைனல் கேட்குறாங்க. கூடுதலாக சொல்லி குறைக்கிறதுன்னு இல்லை, அவங்க கேட்குறது அப்படி கேட்குறாங்க. ஏன்னா அந்த மாதிரி வேலைப்பாடுகள் இருக்குது, ரோடு பேஸ் இருக்குது, கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோசியபிள் தான், ரொம்ப வித்தியாசம் வராது. தேனி மாவட்ட சொத்து தான், பெரியகுளம் தாலுகா பெரியகுளத்துலேயே இருக்குது. நன்றி, வணக்கம். ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். வேணுங்கிறவங்க கேளுங்க, நல்ல விலையில் முடிச்சு தரேன்.
காம்போட ஒடிக்கணும். நீங்கள் போகிற கால் வடிஞ்சிட்டே இல்லை இருக்கும். அடிக்கிற போது அந்த மேலே காம்போட மேலே தள்ளி ஒரு 2 இன்ச்சு தள்ளி ஒடிக்கணும். காம்பு வால் ஒடியாமல் இருக்கும். புல்லு பேசுங்க, புல்ல பேசுங்க. அந்த புல்லு புல்லு.
சாமி போகலாமா? செந்தில் சாமி போகலாம்.
போகலாம்ண்ணே.
அந்த கோட்டை வரையும் தானே அது எல்லாம்?
ஆமாம், இந்த பக்கம் கோட்டைண்ணே.
ம்.
அங்கிட்டு வந்து போயிடும், எல்லாம் போயிரும்ண்ணே.
இப்படி போய் டானா சைஸில் ஈசானம் போயிடுது.
செந்தில்ண்ணே போலாம்.